வணக்கம். வயிற்று வலியை உடனடியாக குணப்படுத்தும் ஜூஸ். ஆரோக்கியமற்ற உணவுகள், உடற்பயிற்சியின்மை, அல்சர், உணவை தவிர்த்தல், நேரம் தவறி சாப்பிடுதல் போன்ற பிரச்சனையால் வயிற்றில் அதிகப்படியான ஆசிட் உருவாகி வாயு பிரச்சனை, வயிற்றெரிச்சல் மற்றும் வயிற்று வலி போன்றவை ஏற்படுகின்றன. இந்த வாயு பிரச்சனையால் வயிற்றில் வலி, நெஞ்செரிச்சல், தொடர்ந்து வாயு வெளியேற்றம், எதுக்களித்தல், தொண்டை புண், குமட்டல், வாந்தி மற்றும் வயிறு வீக்கம் போன்றவையும் இதன் அறிகுறிகளாகும். மன அழுத்தமும் இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனைக்கு முக்கிய காரணம். ஏனெனில் மன அழுத்தத்தால் உடலில் உள்ள கார்டிசோல் ஹார்மோன் அதிகரித்து வயிற்றில் அதிகப்படியான ஆசிட் உருவாக காரணமாகி விடுகிறது. ஆரோக்கியமான உணவு முறைகள் இதற்கு ஒரு நல்ல பலனை தரும். இந்த வாயு பிரச்சனையை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் அதுவே குடல் சுவர்களை அரித்து குடல் கேன்சர் போன்றவை ஏற்பட வழிவகை செய்துவிடும். எனவே இதை முதலிலேயே சரி செய்து விடுவது மிகவும் நல்லது. பல நேரங்களில் இதற்கு ஆன்டாசிட் மாத்திரைகள் அல்லது வலி நிவாரண மாத்திரைகளை எடுப்பதால் உங்களுக்கு நிறைய பக்க விளைவுகள் ஏற்படலாம். எனவேதான் உங்களுக்கு இயற்கை பொருட்களை கொண்டே இந்த வாயு பிரச்சனையை சரி செய்யும் ஒரு ஜூஸை இப்போது பார்ப்போம். தேவையான பொருட்கள்: பூசணிக்காய் ஜூஸ் அரை டம்ளர், ஆப்பிள் சீடர் வினிகர் 3 டேபிள் ஸ்பூன். இங்கே குறிப்பிட்டுள்ள பொருட்களை சரியான அளவில் கலந்து ஜூஸ் தயாரித்துக் கொள்ளவும். இந்த ஜூஸை நீங்கள் எப்பொழுதெல்லாம் வாயு பிரச்சனையால் அவஸ்தைப்படுகிறீர்களோ அப்பொழுது எல்லாம் குடிக்கவும். கண்டிப்பாக நல்ல பலனை காணலாம். இந்த முறை கண்டிப்பாக உங்கள் வாயு பிரச்சனை மற்றும் வயிற்று வலியை குணமாக்கும். இதனுடன் ஆரோக்கியமான உணவுகள், வாயுவை உருவாக்கும் உணவை தவிர்த்தல் மற்றும் நல்ல உடற்பயிற்சி இவற்றை மேற்கொண்டால் கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த முறை உங்கள் வயிற்று பிரச்சனையை சரி செய்தாலும் மருத்துவரை அணுகி ஒரு செக்கப் செய்து கொள்ளவும். பூசணிக்காய் ஒரு இயற்கை ஆல்கலைன் ஆகும். எனவே அது உங்கள் வயிற்றில் உள்ள ஆசிட் அளவை குறைத்து உடனே வயிற்று வலியிலிருந்து நிவாரணம் தருகிறது. ஆப்பிள் சீடர் வினிகர் வயிற்றில் அமிலத்தன்மையை நடுநிலையாக்கி வயிற்றெரிச்சல், வயிற்று வலி மற்றும் வாயு பிரச்சனையை சரி செய்கிறது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.